பேசுங்க.
இந்த அடக்கஸ்தலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம செவல்பட்டி ஜமீன் உடைய வாரிசுகள் வந்து அடக்கம் பண்ணுறதுக்காண்டி கொடுக்கப்பட்ட இடம். இந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணுற பாடியை பூரா வந்து நாய் தோண்டி வெளியே போட்டுருது. அதுக்காக வேண்டி வந்து காம்பவுண்டு சுவர் கட்டுறதுக்காண்டி இதை முயற்சி பண்ணி நம்ம இப்ராஹிம் பாய், காங்கிரஸில் இருக்கக்கூடிய மாநில துணைத் தலைவர் சையது இப்ராஹிம் பாய் வந்து அவருடைய பெரும் முய முயற்சியில் மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம்எல் கா சமுத்திரம் மாவட்ட செயலாளர் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளுடைய என்னோட எப்போ உள்ள எல்லா பிரச்சனைகளையும், ஆமாம், இஸ்லாமியர்களுக்காண்டி வந்து முன்னாடி வந்து நிற்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அண்ணன், எங்கள் அருமை அண்ணன் திருமாவுடைய வாரிசு நிற்கிறாங்க பக்கத்தில். அவங்களோட வாழ்த்தி இந்த வே வேலை நல்லபடியாக முடியணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.